இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நம்ம இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இதில் வந்து நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. நம்ம ஸ்கூலில் படிக்கிறதெல்லாம் வந்து ஒரு 5% வரலாறு மட்டும் தான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. பட் இதில் வந்து முழுக்க முழுக்க இந்தியா பற்றி உள்ள வரலாறு வந்து இருக்குது. இதில் நம்ம ஒன்று ஒன்றா வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். போன வீடியோவோட தொடர்ச்சி தான் வந்து இப்போ பார்க்க போகிற பகுதி. போன வீடியோவில் வந்து விசுவாசத்தின் விலை அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி பார்த்தோம். Abdul Karim, அப்புறம் Abdul Karim வந்து அந்த விக்டோரியா மகாராணி, அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான இடையில் எந்த அளவுக்கு வந்து நட்பாக இருந்தாங்க, எந்த அளவுக்கு வந்து விக்டோரியா மகாராணி வந்து இந்தியாவிலேருந்து போன Abdul Karim அப்படின்றவரை நம்புனாங்க, எவ்வளோ Abdul Karim வந்து விசுவாசமாக இருந்தார். அதனால் மகாராணி விக்டோரியா மகாராணி வந்து அந்த Abdul Karim, இந்தியாவிலேருந்து போன அப்துல் கரீமுக்கு வந்து எதெல்லாம் பண்ணாங்க, எவ்வளோ பொருட்கள் கொடுத்தாங்க, என்ன நிலங்கள் கொடுத்தாங்க, என்னென்ன பதவிகள் கொடுத்தாங்க அப்படின்றத வந்து பார்த்தோம். இது வந்து அதோட தொடர்ச்சி தான். அதோட சேர்த்து இன்னொரு பகுதியையும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அப்போ ஒரு 1800 காலகட்டங்கள்லாம் வந்து பிரிட்டிஷ் அவங்க அங்கேருந்து இங்கே இங்கிலாந்துலேருந்து இங்கே வருவாங்க. இங்கே வந்து இராணுவ சேவைக்காக இங்கே வந்து மிலிட்டரியில் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ அவங்க இங்கே வந்தப்போ வந்து அவங்களால இங்கே இருக்க ஒரு சூழ்நிலையை வந்து தாக்கு பிடிக்க முடியல. அதனால் வந்து அவங்க குழந்தைங்கள்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாச்சு. ஒரு 1000 குழந்தைகள் வந்து பிறக்குது அப்படின்னா வந்து அதில் வந்து 100 120 குழந்தைகள் வந்து இறந்து போயிருதான். அந்த அளவுக்கு வந்து இங்கே சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வந்து சரியாக செட் ஆகலையா. அதனால் இந்தியாவில் உள்ள சில பெண்மணிகள் வந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்காக நிறைய பேர்த்த வந்து கூப்பிட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெண்மணி, படிப்பறிவு இல்லை, வசதி இல்லாத ஒரு பெண்மணி வந்து 54 முறை, கிட்டத்தட்ட வந்து 54 முறை இங்கேக்கும் இங்கிலாந்துக்கும் வந்து கப்பலில் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து உங்கள் குழந்தைய பார்த்துக்கணும், பால் கொடுக்கணும், ஆனால் அவங்கள வந்து முத்தம் கொடுக்கக்கூடாது, அவங்க குழந்தைங்க பக்கத்தில் படக்கூடாது. அப்படி பண்ணால் சவுக்கடி கொடுப்பாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும், பார்த்துக்கணும். இதுதான் இந்த தாய்மார்கள் அந்த ஆயா வேலை பார்க்குறவங்களோட வேலை. பட் இங்கேருந்து அவங்க வந்து இங்கிலாந்து கிளம்பி போய் ஒரு 3 மாதம் போனாங்கன்னா இவங்களுக்குமே வந்து பாஸ்போர்ட் இது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து படிப்பறிவே இல்லாமல் வசதி இல்லாமல் 50 தடவை வந்து ஒரு பொண்ணு வந்து போயிட்டு வந்திருக்காங்க இங்கேக்கு அங்கே, இங்கே இருந்த இங்கிலாந்துக்கும் இங்கிலாந்துலேருந்து இங்கேக்கும். ஸோ இந்த ரெண்டு பேரை பற்றி ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஒருத்தங்களை வந்து எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போச்சு அப்படின்றதுக்கு வந்து இந்த அந்தோனி பெரா, இதுதான் அந்த பெண்மணி, அந்த ஆயா வேலை பார்த்த பெண்மணி. இவங்களும் Abdul Karim, நான் இதுக்கு முன்னாடி பகுதியில் உள்ள இந்த ரெண்டு பெண்மணியும் வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை வந்து தூக்கிட்டு போயிருக்கு அப்படின்றதுக்கு வந்து உதாரணம்னு சொல்கிறது அந்த டாபிக் ஆரம்பிச்சாங்க. நம்ம Abdul Karim பற்றி ரொம்ப லாஸ்ட்டாக சாப்டர்லேயே வந்து ரொம்ப ரொம்ப விவரித்து பார்த்துருப்போம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா Abdul Karim அப்படின்றவர் வந்து இங்கே வந்து சிறைச்சாலையில் வந்து அவங்க அப்பா வந்து கணக்காளராக இருக்கார். அவருக்கு கீழே வந்து இவர் வந்து உதவியாளராக வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அந்த சிறைச்சாலையில் வந்து கைதிகள்லாம் வந்து கார்பெட் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பெட்ஷீட் மாதிரி அந்த கார்பெட் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சிறைச்சாலையில் வந்து அங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து நிறைய வேலை வாங்குவாங்க, அந்த பொருளை வெளியில் விற்பாங்க, அவங்களுக்கு வந்து பைசாவும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து கார்பெட் தொழிற்சாலையுமே அங்கேயுமே சிறைச்சாலை உள்ளே இருக்க கைதிகளை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த கார்பெட் தொழிற்சாலையில் வந்து தயாரிக்கப்பட்ட கார்பெட் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இங்கிலாந்தில் நடக்கிற ஒரு பொருட்காட்சிக்கு வந்து இந்திய பொருட்கள்லாம் போய் வைக்கிறாங்க. அதில் வந்து இந்த கார்பெட்டுமே கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ வந்து ஜெயிலர், அந்த கைதியை பார்த்துக்கிட்டு இருக்க ஜெயிலர் என்ன பண்ணுறாரு, அவரும் 34 கைதிகளையும் அந்த கார்பெட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து கண்காட்சிக்கு வைக்கிறாங்க. அது வந்து விக்டோரியா மகாராணிக்கு வந்து இங்கிலாந்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருது. இந்திய பொருட்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, இந்த கார்பெட்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த ஜெயிலர்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அந்த ஜெயிலருமே வந்து சில தங்கத்தாலான பொருட்களை வந்து மகாராணிக்கு வந்து கொடுக்குறாங்க. மகாராணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மறுபடியும் இந்தியாவுக்கு போனோடனே வந்து எனக்கு 2 இந்தியர்கள் வந்து எனக்கு வேணும், என்னோட எடுபுடி வேலைக்கும் அலுவலக வேலைக்கும் அந்தரங்க வேலைக்கும் வந்து எனக்கு 2 இந்தியர்கள் வேணும், நம்பிக்கையான ஆளுகளை வந்து நீங்கள் அனுப்ப முடியுமான்னு சொல்லி கேட்டோடனே இவர் வந்து ஜெயிலராக இருக்காரு, கைதிகளை கூட்டிகிட்டு போயிருக்காரு. இந்த கார்பரேட் அதெல்லாம் அந்த கார்பெட் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே பார்த்துருக்காரு, அங்கே பொருட்காட்சிக்கு போட்டிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணிருக்காரு, மறுபடியும் இந்தியா வந்து இந்த 2 பேர் அனுப்பணுமேனு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப அப்போ தான் அவருக்கு ஒன்று தோணுது, ஓகே நம்ம வந்து மகாராணி சொல்கிறத கேட்டால் மகாராணி கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சாலோ இங்கேருந்து சொன்னாலோ நமக்கு இங்கே இந்தியாவில் வந்து நமக்கு பதவி உயர்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, ஜெயிலரு சரிங்க நான் 2 பேரை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் 2 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அவர் தான் வந்து Abdul Karim, அப்புறம் இன்னொரு பேர் வந்து 2 பேர் வந்து சொன்னாங்க, அதையுமே நான் வந்து சொல்லிடுறேன், அதை மறந்துட்டேன். ஒருத்தர் பேர் வந்து Abdul Karim, ரெண்டாவது பேர் வந்து முகமது பக்ஷி. ஸோ இந்த 2 அப்துல் கரீமையும் பக்ஷியை வந்து செலக்ட் பண்ணி இங்கிலாந்துக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க அந்த ஜெயிலர். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஜெயிலரோட பேர் கூட வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஜான் டெய்லர், அதுதான் வந்து அந்த ஜெயிலரோட பேர். ஸோ அவர் என்ன பண்ணார், இந்த 2 பேத்துக்கு வந்து ஆங்கில பயிற்சி கொடுக்குறாங்க, இங்கிலாந்தோட பழக்க வழக்கங்கள் கற்றுத்தராங்க, அந்த இங்கிலாந்து அரண்மனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லித்தராங்க. அப்போ மகாராணி விக்டோரியா மகாராணிக்கு அவங்களுக்கு நீங்கள் வேலை செய்ய போகும்போது என்னென்னலாம் பழக்க வழக்கங்கள் கற்றுக்கணும், அந்த அரண்மனை எப்படி இருக்கும், அங்கே உள்ள மன்னர் அந்த பிரமுகர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அந்த ஊர் எப்படி இருக்கும், பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க, அந்த அரண்மனையில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆங்கில பயிற்சியுமே இந்த 2 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இந்த 2 பேரும் இங்கேருந்து மும்பைக்கு அந்த ட்ரெயினில் போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கப்பல் ஏறி லண்டனில் போய் இறங்கி இங்கிலாந்துக்கு போயிடுறாங்க. ஸோ அங்கே போய் மகாராணிகிட்ட முதல் நாளே வந்து ரொம்ப காலில் விழுந்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக வந்து நாங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுமே வந்து அந்த விக்டோரியா மகாராணி அவங்களோட நாள் குறிப்பில் வந்து எழுதியிருந்தாங்களாம், இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து ஒரு 2 பேர் வந்தாங்க, அவங்க மொதல் நாள் வந்து என்னோட காலில் விழுந்து ரொம்ப மரியாதையாக வந்து வேலைக்கு நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னுமே என்னால் அதை மறக்க முடியல, ரொம்ப ரொம்ப மரியாதையாகவும் இருந்தாங்க, ரொம்ப திறமையாகவும் இருந்தாங்க. அதில் Abdul Karim அப்படின்றவர் வந்து ரொம்ப ரொம்ப திடகாத்தரமாக இருந்தார், ரொம்ப வலிமையாக இருந்தார், ரொம்ப உயரமாக இருந்தார், ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி Abdul Karim பற்றி அவங்க விக்டோரியா மகாராணி அவங்க நாள் குறிப்பில் வந்து எழுதியிருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரி போய் முத நாளே வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறாரு விக்டோரியா மகாராணி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுபடி வேலை பார்க்குறாரு. அங்கே உள்ளவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஆர்வம் பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே 100 பேர் வந்து அரண்மனையில் வேலை செய்கிறாங்க இங்கிலாந்தில் விக்டோரியா மகாராணி அந்த இடத்துல. எப்படி வந்து 2 இந்தியர்கள் வந்து அலுவலக வேலைக்கு வந்திருக்காங்க, மகாராணி எதுக்கு இந்தியர்கள் நம்பணும், நம்மளாம் இங்கே இருக்கமே சொல்லி அங்கே உள்ள முக்கியமான பிரமுகர்களே வந்து ரொம்ப ரொம்ப கோவப்படுறாங்க. இருந்தாலும் இதை பற்றிலாம் வந்து மகாராணி கண்டுக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்படி வேலை பார்த்து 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 விக்டோரியா மகாராணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. விக்டோரியா மகாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நீங்கள் வந்து Hindustani கற்றுக் கொடுங்க. ஏன்னா இவருக்கு வந்து உருது, பெர்ஷி அந்த மொழிலாம் தெரியும் அப்துல் கரீமுக்கு. பட் இன்னொருத்தர் 2 பேர் போனாங்க. அதில் வந்து இன்னொருத்தர் வந்து பெரிய அளவில் வந்து மகாராணி கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்கல. பட் இந்த Abdul Karim வந்து ரொம்ப ரொம்ப நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவர் ரொம்ப விசுவாசமாக இருக்கார். அவங்களோட அலுவலக பணிக்கெல்லாம் வந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அந்தரங்க பணிக்கு ஒன்று வச்சுக்கிறாங்க. ஒரு டயத்தில் என்ன சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் Hindustani கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அப்துல் கரீம்கிட்ட கேட்குறாங்க. சரிங்க மகாராணி, உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ரொம்ப ரொம்ப நம்பிக்கை அந்த பாத்திரமாக வந்து இவர் வந்து மாறுறாரு. அங்கே உள்ளவங்க என்ன பண்ணாங்க வந்து ஒரு ரூமர்ஸ்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ மகாராணிக்கு இவருக்கு வந்து ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது போல், அதனால தான் வந்து மகாராணி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இது பண்ணுறாங்க. ஏன்னா மகாராணிக்கு வந்து ஒரு காதலன் இருந்திருக்காரு. அவர் தான் வந்து முக்கியமாக அலுவலக பணிகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவருக்குன்னு தனியாக ரூம்லாம் இருந்திருக்கு. அவர் வந்து இறந்து போனோன்னே வந்து மகாராணி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த ரூம் எல்லாத்தையுமே வந்து Abdul Karim அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து அரண்மனையில் உள்ள பிரமுகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கோபமாக இருக்குது, என்னடா இவருக்கு மட்டும் இவ்வளோ சப்போர்ட் கிடைக்குதுன்னு. ஆனால் மகாராணி இதை பற்றிலாம் கண்டுக்காமல் அவர்கிட்ட வந்து Hindustani கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாரு, நான் வந்து நிறைய எடுபடி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு டீச்சருமே கற்று தந்துட்டு இருக்கேன் அப்படின்றக்கப்ப நான் அந்த வேலையெல்லாம் செஞ்சால் எனக்கு ஒரு மரியாதையாக இருக்காது, எனக்கு ஒரு நல்ல மரியாதை தகுந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை கொடுங்க, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க அப்படின்னோடனே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் எந்த எடுபடி வேலையும் செய்யாதீங்க, எனக்கு வந்து நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்க வந்த டீச்சர் அப்படின்னு சொல்லி மனுஷி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு பட்டமுமே வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் அதையுமே வந்து பார்த்தே சொல்லிடுறேன். ஸோ அவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க வந்து நீங்கள் எனக்கு Hindustani கற்றுக் கொடுக்க வந்த ஒரு டீச்சர்னால உங்களுக்கு வந்து முன்சி அப்படின்ற ஒரு பட்டம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த முன்சி அப்படின்ற ஒரு மரியாதைக்குரிய ஒரு இடத்தையுமே வந்து கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து அங்கே உள்ள அரண்மனையில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கோவம் வருது இங்கிலாந்தில் உள்ளவங்களுக்கு. பட் இதை பற்றிலாம் கண்டுக்காமல் வந்து ரொம்ப ரொம்ப அடுத்த லெவலுக்கு வந்து அவர் போய்கிட்டே இருக்கார். இன்னொன்று வந்து அவர் இதை யூஸ் பண்ணி என்ன கேட்குறாருன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பதவி உயர்வும் எங்கள் அப்பாவுக்கு வந்து கௌரவமும் கொடுங்க, இந்தியாவில் இருக்க எங்கள் அப்பாவுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்னை அமுச்சு விட்ட ஜெயிலருக்கு வந்து பதவி உயர்வு கொடுங்க, அவர் தான் வந்து என்னை உங்கள்கிட்ட அமுச்சு விட்டாருன்னு சொல்கிறாங்க. அதையுமே வந்து மகாராணி வந்து சரிங்க நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆணை பிறப்பிக்கிறாங்க. ஆனால் அது வந்து நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லாதனால வந்து ஒரு 4 மாதம் விடுப்பு இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்தோடனே தான் தெரியுது நிறைய பேர் சதி பண்ணி அந்த பதவி உயர்லாம் வந்து இவருக்கு தடுத்து வச்சிருக்காங்க. மறுபடியும் ஏன்னா இங்கே தான் இந்தியாவில் தான் வந்து இவருக்கு மனைவிகள் குழந்தைகள்லாம் இருக்காங்க. மறுபடியும் வந்து இங்கிலாந்து போகிறாரு. அதுலேருந்து தான் வந்து இந்த டாபிக் ஆரம்பிக்கிறாங்க. இது என்னன்னா வந்து மறுபடியும் போய் அந்த அரண்மனைக்குள்ளே வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மகாராணிக்கு இவருக்கு வந்து ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று வந்து இவர் மேலே வந்து நிறைய பழி சுமத்திக்கிட்டே இருக்காங்க, இவர் வந்து நிறைய விஷயத்தை வந்து திருடுறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை பற்றிலாம் மகாராணி எதையுமே கண்டுக்காம அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு டயத்தில் அப்துல் கரீமுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் வந்தோடனே வந்து தினையுமே காலையில் தினையுமே வந்து 2 தடவை வந்து மகாராணி வந்து Abdul Karim வந்து பார்த்துட்டு போவாங்களாம். அவங்களுக்கு யார் வந்து மருத்துவராக இருந்தாங்களோ அவரை வந்து அப்துல் கரீமுக்கு பார்க்க சொல்லி சொல்லுவாங்களாம். ஏன்னா நார்மல் மருத்துவர்லாம் இல்லாமல் மகாராணிக்கு யாரெல்லாம் வந்து மருத்துவம் பார்ப்பாங்களோ அவங்கள வந்து Abdul Karim வந்து பார்த்துக்க சொல்லி அமுச்சு விட்டாங்க. தினையுமே 2 தடவை வந்து பார்ப்பாங்களாம். ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்களாம் Abdul Karim வந்து இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று என்ன வந்து Abdul Karim வந்து கொஞ்சம் உடம்புலாம் சரியானு என்ன சொன்னாரா வந்து எனக்குமே வந்து ரொம்ப வயசாகிட்டே போகுது, அதனால் வந்து எனக்கு எனக்கு சில நிலங்கள்லாம் வந்து எனக்கு இந்தியாவில் வாங்கி கொடுங்க, நிலப்பிரபுகளாக வந்து என்னையுமே மாற்றுங்க அப்படின்னு சொல்லி விக்டோரியா மகாராணி வந்து இவர் மேலே ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வந்தோடனே இவர் நிறைய விஷயத்தை அவங்கள்ட்ட இருந்து கேட்டு வாங்கிட்டுறாரு. என்ன வாங்கியிருக்காருன்றது இங்கே சொல்லுவாங்க. உடல் நலம் தெரிய அப்துல் கரீமை சந்தோஷப்படுத்துவதற்காக அவரை அழகான வண்ண ஓவியமாக தீட்டவும் மகாராணி ஏற்பாடு செய்தார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் வந்து உடல் நலம் தேடுறதுக்காக வந்து அவரை வந்து வண்ண வண்ண ஓவியங்களில் வந்து அவர் வந்து தீட்டி அவருக்கு வந்து காமிங்க, அவரை சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்லி அதெல்லாம் பண்ணாங்களாம். இன்னொன்று, இதுக்கு முன்னாடி வந்து மன்னர் அந்த விக்டோரியா மகாராணிகிட்ட வந்து எடுபடியாக தான் வந்தார். அப்போ வந்து நிறைய ஓவியங்கள், நிறையா வரைபடங்கள்லாம், நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருப்பாங்களே, இவர் வந்து எடுபடியாக வேலை பார்த்ததெல்லாம் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தீயில போட்டு எரிச்சிருங்க. ஸோ இப்போ வந்து அவர் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கார், எனக்கு ஒரு நம்பிக்கையானவராக விசுவாசியாக இருக்கார், அதனால் வந்து அவர் எடுபடியாக வேலை செஞ்ச எல்லா ஃபோட்டோ எல்லா வரைபடங்களையுமே வந்து எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அந்த அளவுக்கு வந்து Abdul Karim மேலே ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க. அவரோட எடுபடியாக பார்த்த ஃபோட்டோ கூட வெளியில் போயிடக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட Abdul Karim இந்தியாவில் தனக்கு நிலமானியம் வேண்டும், பிரபுக்களுக்கு இணையாக தனக்கு பட்டம் வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்தார். இந்தியாவில் உள்ள கவர்னருக்கு கடிதம் எழுதிய மகாராணி அப்துல் கரீமுக்கு நிலம் ஒதுக்கும்படி ஆணையிட்டார். கான் பகதூர் என்ற பட்டத்தை கரீமுக்கு வழங்கினார் சொல்லிட்டு கான் பகதூர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வழங்கியிருக்காங்க. இங்கேருந்து இந்தியாவுக்கு வந்து அங்கே உள்ள கவர்னர்கிட்ட வந்து லெட்டர் எழுதி இவருக்கு வந்து நிலம் கொடுங்க, அப்போ பிரபுகளுக்கு இணையான மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் இங்கே என்ன பண்ணியிருக்காரு, இங்கேருந்து ஆக்ரால வந்து அவருக்கு நிலம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அது இந்தியா வந்திருக்காரு. மறுபடியும் வந்து இங்கே விடுபடுத்தி இந்தியா வந்திருக்காரு. அங்கே வந்து அவர் கொடுத்த இடத்தெல்லாம் வச்சு ஒரு வீடே வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் மறுபடியும் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போகிறாரு. பட் அங்கே வந்து ரொம்ப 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 மோசமாக இருக்குது. மறுபடியும் எல்லாமே குற்றம் சுமத்துறாங்க, எல்லாமே இவர் மேலே கோபமாக இருக்காங்க. ஏன் இவர் மட்டும் விக்டோரியா மகாராணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்காரு, இவர் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த டயத்தில் தான் வந்து Abdul Karim வந்து அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து குழந்தை இல்லை. Abdul Karim அவரோட மனைவியோட தான் வந்து மறுபடியும் இங்கிலாந்து போகிறாரு. அவங்க ஒய்ஃபுக்கு வந்து குழந்தை இல்லையா. அதுக்குமே வந்து விக்டோரியா மகாராணி என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட மருத்துவரை இது பண்ணி அவங்களோட குழந்தை பிரச்சனைக்கு வந்து பார்த்துருக்காங்க. பட் லாஸ்ட் வரையும் அப்துல் கரீமுக்கு வந்து குழந்தையே இல்லை. அவர் தன்னோட வாரிசாக வந்து ரசீத் அப்படின்ற ஒரு பையனை தான் வந்து மறுபடியும் இங்கிலாந்து கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு வரலாறு சொல்கிறாங்க. ஸோ இப்படி என்னடா இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே இவருக்குன்னு சொல்லி அரண்மனையில் உள்ள முக்கியமான ஆளுங்களுக்குலாம் வந்து நிறைய பிரச்சனையாக ரொம்ப கோபமாக வந்திருக்கு இவர் மேலே. எப்படியாச்சும் இவரை வெளியில் அனுப்புறதுன்னு சொல்லி அந்த சமயம் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விக்டோரியா மகாராணி வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ வந்து இவர் என்ன பண்ணாராம், எந்த ஒரு ரூமில் வந்து இவர் முத முத காலில் விழுந்து வேலைக்கு சேர்ந்தாரோ அந்த ரூமில் தான் வந்து அவங்களோட உடல் வந்து வச்சுருந்தாங்களாம். அப்போ வந்து கதறி அழுதாராம், என்னோட அம்மா வந்து என்னோட முன்னேற்றத்தில் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ, எப்படி வந்து என்னை உயர்த்தி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி வந்து மகாராணி வந்து என்னை அடுத்தடுத்த லெவலுக்கு என்னை கொண்டு போய் பார்த்தாங்க, சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லி அவங்களோட உடலை பார்த்து வந்து ரொம்ப ரொம்ப அழுதாரு அப்படின்னு சொல்லியுமே வரலாறு வந்து சொல்லுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் சான்ஸ், விக்டோரியா மகாராணி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அரண்மனையிலேருந்து அமுச்சு விட்டாங்க இங்கிலாந்துலேருந்து. அது மாதிரி விக்டோரியா மகாராணி இவருக்கு வந்து நிறைய கடிதங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பரிசுகள் கொடுத்துருக்காங்க, நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு தான் வந்து இவர் அமுச்சு விட்டாங்களா, ஏன்னா அதெல்லாம் வெளியில் போயிடக்கூடாதுன்னு. இவர் மறுபடியும் இந்தியா வந்தாலுமே வந்து மறுபடியும் வந்து அந்த ஒரு காவல் அதிலே தான் இருந்தாராம். ஏன்னா இவர்கிட்ட ஏதாச்சும் வேறு ஏதாவது குறிப்புகள் இருக்கா, வேறு ஏதாச்சும் கடிதங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து செக் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம், மகாராணியை கடிதங்கள் ஏதாவது கொடுத்து வச்சிருக்காங்களான்னு. இன்னொன்று வந்து மகாராணியை பற்றி நீங்கள் வந்து எந்த ஒரு தொலைக்காட்சியிலையும் எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கக்கூடாது, அவங்கள பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆர்டர்லாம் வந்து போட்டிருந்தாங்களாம். அந்த ஒரு எப்போவுமே வந்து இவங்க கண்காணிப்புலேயே இருந்திருக்காராம். அதனால் வந்து அவங்க இறந்து போன ஒரு 1900 காலகட்டத்தில் வந்து அவங்க இறந்து போயிருக்காங்க. 1900 நவம்பரில் விக்டோரியா மகாராணி இறந்தார்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் பரிசுகள், அந்த குறிப்புகள், அப்புறம் வந்து அவங்க கொடுத்த வந்து அந்த கடிதங்கள் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அமைச்சிட்டாங்க. இங்கே வந்து இவருக்கு வந்து அந்த கண்காணிப்புலேயே இருந்திருக்காரு. அவங்க மகாராணியை பற்றி பேசக்கூடாது, மகாராணியை பற்றி இவர் இன்னும் இதை குறிப்பு வச்சிருக்காரா, இல்லை அவங்க கொடுத்த பரிசுகள் ஏதாவது வச்சிருக்காரா, அவங்க கொடுத்த கடிதங்கள் ஏதாவது வச்சிருக்காரா, ரொம்ப ஆசையாக கொடுத்த கடிதங்கள் ஏதாவது வச்சிருக்காரான்னு சொல்லி இவர் கண்காணிப்புலேயே வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இவருமே வந்து ரொம்ப ரொம்ப மனவேதனையாகி வந்து இவர் அடுத்த ஒரு 9 வருஷத்தில் வந்து இவருமே இறந்து போயிட்டாராம். ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு பெரிய அளவில் தூக்கிட்டு போச்சு, பட் எந்த அளவுக்கு மறுபடியும் கீழே இறக்குச்சு அப்படின்றது வந்து இங்கே சொல்கிறாங்க. அரசின் கண்காணிப்பின் கீழே வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது அப்துல் கரீமுக்கு. மன உளைச்சல் மற்றும் தூக்கமின்மை காரணமாக 1909ஆம் ஆண்டு Abdul Karim மரணமடைந்தார். அதன் பிறகும் அவரது 2 மனைவிகள் மற்றும் குடும்பத்தினர் இங்கிலாந்து அரண்மனையின் கண்காணிப்பில் இருந்தனர். Abdul Karim மறைவுக்கு பிறகு அவரை மகாராணியோடு இணைத்து வதந்திகள் வரத் தொடங்கின. ஜான் பிரமினை போலவே யாரும் இல்லாத ஒரு தனி இடத்தில் Abdul Karim மகாராணியோடு இருந்தார் என்று பரபரப்பாக பேசிக்கொண்டார்னு சொல்லிட்டு அந்த ஜான் பிரவுன் தான் வந்து மகாராணியோட காதலராக இருந்திருக்காரு. அவர் இறந்து போனோடனே வந்து அந்த ஒரு இடத்த வந்து Abdul Karim கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அப்பவே வந்து நிறைய செய்திகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பரபரப்பின் அடுத்த நகர்வு போல் அப்துல் கரீமுக்கும் மகாராணிக்கும் கடித தொடர்பு மற்றும் உறவு குறித்து ஆராய்ந்து தனிநூல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இன்று Abdul Karim குடும்பம் ஆக்ராவில் இருந்து இடம் மாறி திசைக்கு ஒருவராக வாழ்கிறார்கள். ஆனால் விக்டோரியா மகாராணியின் அரண்மனை பதிவேடுகளில் நினைவுகளில் Abdul Karim நடமாடியதும் அதிகாரம் செலுத்தியதும் பேசப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. சாமானியன்களின் விதி இப்படி ஏதாவது ஒரு குருட்டுக்கரம் சுழற்றி மேலே கொண்டு செல்வதும் பின்பு தானே தூக்கி எறியப்படுவதுமாக வரலாற்றில் திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறது. அப்துல் கரீமின் வாழ்வு இங்கிலாந்து அரண்மனை அமைத்து கொடுத்தது. ஆயா அந்தோனி பெரா தனது வாழ்வை தானே தேடிக்கொண்டான்னு சொல்லிட்டு Abdul Karim வந்து இன்னுமே வந்து நீங்கள் அவர் இறந்து போனாலும் வந்து அவரோட குறிப்புகள் வந்து இன்னுமே வந்து அந்த விக்டோரியா மகாராணி குறிப்புகளில் வந்து இருக்குது. அவர் வந்து அங்கே வாழ்ந்ததும் அவர் ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருந்ததும் அங்கே வந்து ரொம்ப அதிகாரமாக இருந்தது வந்து இன்னுமே வந்து அவங்களோட குறிப்புகள்லாம் வந்து அவங்க எழுதி வச்சிருக்காங்க அப்படின்றதுமே சொல்கிறாங்க. நீங்கள் விக்டோரியா மகாராணியோட லைஃப் எடுத்து பார்த்தா Abdul Karim வந்து ஒரு முக்கியமான இடமா இருப்பார். ஒரு அதிர்ஷ்டம் வந்து அவர் எந்த அளவுக்கு தூக்கி மேலே கொண்டு போச்சு, மறுபடியும் எந்த அளவுக்கு கீழே இறக்கி வச்சுச்சு அப்படின்றதுக்கு வந்து Abdul Karim வந்து ஒரு உதாரணம்னு சொல்கிறாங்க. அப்துல் கரீமுக்கு வந்து இவ்வளோ இதை கொடுத்தது வந்து அந்த இங்கிலாந்து விக்டோரியா மகாராணி. பட் ஆனால் இன்னொருத்தவங்க வாழ்க்கையுமே இங்கே சொல்கிறாங்க. அவங்க யாருன்னா வந்து அந்தோனி பெரா. அவங்க வந்து இவங்களாவே தேடிக்கிட்டாங்க, Abdul Karim தேடலை, அவங்க கொடுத்தாங்க. பட் அந்த அந்தோனி பெரா அப்படின்றவங்க வந்து அவங்களாவே தன்னோட வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிட்டாங்க அதிர்ஷ்டத்தில். அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்பறிவும் வசதியும் இல்லாத ஒரு பெண் 50க்கும் மேற்பட்ட முறை கப்பலில் லண்டன் போய் வர முடிந்தது அவரது துணிச்சலான மனதையே காட்டுகிறது. 1800 காலகட்டங்களில் இந்தியாவுக்கு இராணுவ சேவைக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் இந்த 1800களில் இந்தியாவுக்கு இராணுவ சேவைக்காகவும் அதிகாரிகளாகவும் வந்த இங்கிலாந்து வாசிகள் பலர் இங்கு உள்ள சூழ்நிலையில் தங்களது குழந்தைகளை வளர்க்க முடியாமல் சிரமப்பட்டனர். அன்றைய கணக்கெடுப்பின்படி 1000 குழந்தைகளில் 189 பேர் பிறந்த சில வாரங்களிலே இறந்தனர். சாவு எண்ணிக்கை அதிகமாக இருப்பதற்கு தீசோஷ்ண நிலையும் அதனால் அவரது தாயின் உடல்நலக்கேடும் முக்கிய காரணமாக இருந்தன. ஆகவே பிறந்த குழந்தைகளை 5 வயது வரை பராமரிக்க பணிப்பெண்கள் தேவைப்பட்டனன்னு சொல்லிட்டு ஸோ இந்த இவங்களோட வாழ்க்கையுமே சொல்கிறாங்க. அந்தோனி பெரா இவங்களுக்குமே வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்கள தூக்கிட்டு போயிருக்கு அப்படின்றத. படிப்பறிவும் ரொம்ப ரொம்ப வசதி இல்லாமல் 50 தடவை வந்து இந்தியாவிலே இங்கிலாந்துலேயே வந்து கப்பலில் வந்து போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த டயத்தில் 1800 காலகட்டத்தில் வந்து இந்த இந்தியாவோட இராணுவ சேவைக்காகவும் இங்கே உள்ள பொறுப்புகளுக்காக வந்து இங்கிலாந்துலேருந்து வந்திருப்பாங்களாம். அவங்களால வந்து ஒரு குழந்தையெல்லாம் ரொம்ப வளர்க்க முடியும். இங்கே உள்ள சூழ்நிலை வந்து அவங்களுக்கு குழந்தை வளர்க்க சரியாக இல்லையா, அதனால நிறைய குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்கு. 1000த்தில் வந்து கிட்டத்தட்ட 189 பேர் வந்து இறந்து தான் போயிருக்காங்க. 1000 குழந்தைங்க பிறந்துச்சுன்னா அதுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றாங்க. அதனால இந்தியாவிலேருந்து யாராச்சும் ஆயா வேலை பார்க்க வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு 5 வயசு வரையும் இந்தியர்கள் வந்து வளர்த்து கொடுக்கணும், அவங்க தான் தாய்ப்பால் கொடுக்கணும், அதுக்கு வந்து ஆளை சேர்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அந்த இங்கிலாந்து அவங்களோட பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்காக, அந்த இங்கிலாந்து வாசிகள் பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து ஆயா வேலைக்கு வந்து சேர்றாங்க. இதில் என்ன அப்படின்னா வந்து ஆயா வேலை பார்க்கணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும்னா தாய்ப்பால் வந்து கொடுக்கணுமா, இன்னொன்று வந்து குழந்தைங்களை வந்து பார்த்துக்கணுமா. ஆனால் குழந்தைங்களை வந்து முத்தம் கொடுக்கக்கூடாதான், குழந்தைங்களோட சேர்ந்து தூங்கக்கூடாதான். அப்படி பண்ணாங்கன்னா சவுக்கடி அடிப்பாங்களாம், சம்பளம் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த அளவு ரொம்ப ரொம்ப நிறைய கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஆயா வேலை பார்க்கணும், பார்த்துக்கணும், அவங்களுக்கு தாய்ப்பால்லாம் கொடுக்கணும், ஆனால் வந்து முத்தம் கொஞ்சம் கூடாது, அவங்க கூட படுத்தக்கூடாது, படுத்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விதிமுறைகள் வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து இவங்க அந்தோனி பேர் அப்படின்றவங்க வந்து ஒரு இங்கிலாந்து குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆயா வேலை வந்து பார்க்க போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே 5 வயசு வரையும் இருப்பாங்கன்னா ஒரு ஒரு வருஷம் இருப்பாங்களா, ஒரு 4 மாதம் விடுப்பு எடுத்துட்டு இங்கிலாந்து போவாங்களாம். அப்போ என்ன பண்ணுவாராம், இங்கிலாந்து அந்த ராணுவ அதிகாரி என்ன பண்ணுவாங்களாம், தன்னோட மனைவிக்கும் இந்த ஆயாக்குமே வந்து பாஸ்போர்ட் எடுத்து 2 பேருமே அமுச்சு விடுவாங்களாம். கப்பலில் மறுபடியும் போவாங்களாம். இப்படி ஒருத்தவங்களுக்கு வந்து ஆயா வேலை பார்க்க போயிட்டு இருந்திருக்காங்க. கப்பலில் போனப்போ வந்து பெரிய சண்டை வந்திருக்கா 2 பேத்துக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தையோட அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களை வந்து அடித்து ஒரு ரூம்குள்ளே வந்து பூட்டி வச்சிட்டாங்களாம். அந்த ரூம்குள்ளே 2 நாள் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்களாம். அப்போ அந்த கப்பலில் போகிற இன்னொரு பெண்மணி என்ன பண்ணாங்களா, அந்த கப்பல் கதவை திறந்து, அந்த கதவை திறந்து விட்டுட்டு என்னாச்சுன்னு கேட்டோன்னே, இப்படி நான் ஒருத்தவங்களுக்கு வந்து ஆயா வேலை பார்க்க வந்தேன், எனக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சண்டையாயிடுச்சு இங்கிலாந்து போகிற வழியில், அதனால தான் என்னை இந்த ரூமில் அடைச்சி விட்டாங்க, 2 நாள் ஆச்சு அப்படின்னு. சரி ஓகே, அப்போ நீ என்னோட குழந்தைக்கு வந்து நீ ஆயா வேலை பார்க்குறேன்னு உடனே சரி அப்படின்ட்டாங்களா. அதாவது கிடைச்ச வாய்ப்பெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு தாதுரியமாக வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்கு வந்து இந்த அந்தோனி பெரா வந்து ரொம்ப ரொம்ப உதாரணம்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே. சரி, நான் உங்களோட குழந்தைக்கு வந்து நான் உங்கள் குழந்தைங்க நான் உங்களோட குழந்தைக்கு வந்து நான் ஆயா வேலை பார்க்குறேன்னாங்களாம். மறுபடியும் இங்கிலாந்து போகிறாங்க, மறுபடியும் இங்கே வராங்க. இங்கே வந்து பார்த்தா திருப்பி அந்த குடும்பத்தோட இன்னொரு குடும்பத்தோட இவங்களுக்கு வந்து சண்டை வந்துடுது. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆயா வேலை பார்க்குறாங்க. அவர் வந்து இன்ஜினியராக இருந்திருக்காரு. ஸோ அது அவங்களுக்கு என்னென்னா வந்து குழந்தைங்களாலே பிடிக்காதான். ஆனால் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, ஆனால் குழந்தைங்கனாலே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதான். அதை வந்து யூஸ் பண்ண இந்த அந்தோனி பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க கணவன்கிட்ட வந்து நிறைய காசு வாங்கியிருக்காங்களாம். என்ன ஆயா வேலை பார்க்க சொல்ல தான் வர சொன்னீங்க, ஆனால் உங்கள் மனைவிக்கு வந்து குழந்தைங்கனாலே பிடிக்கவே மாட்டேது, அதனால் நான் தான் வந்து நிறைய நேரம் குழந்தைங்களை பார்த்துக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி நிறைய காசு சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் வந்து அவங்க குடும்பம் வந்து இங்கிலாந்து போயிருக்காங்க.
அது போகிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து சண்டை வந்திருக்கு. அப்போ இங்கிலாந்து போய் அங்கே உள்ள ஒரு ஃபேமிலி கூட வந்து அங்கே ஒரு ஆயா வேலை பார்த்துருக்காங்க. அதாவது என்னதான் வந்து எந்த குடும்பத்தில் போய் ஆயா வேலை பார்த்தாலும் அங்கே என்னென்னலாம் சண்டை வருதோ அதெல்லாம் விட்டுட்டு டக்கு டக்குன்னு மாறி மாறி இன்னொரு குடும்பம் இன்னொரு குடும்பம்னு போய் அந்த ஆயா வேலை பார்த்து பார்த்து நிறைய சம்பாரிச்சிருக்காங்க. ஒரு டயத்துக்கு மேலே இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு இந்தியா போகிறது, நம்ம இங்கிலாந்துலேயே செட்டில் ஆகலாம்னு சொல்லி இங்கிலாந்துலேயே வந்து கிடைச்சது இதில் கிடைச்ச காசுலாம் வாங்கி இங்கிலாந்துலேயே செட்டில் ஆகியிருக்காங்க. அப்போ தான் அங்கே தெரியுதான் ஏகப்பட்ட பேர் இதே மாதிரி வந்து ஆயா வேலை பார்க்கறதுக்காக வந்து இங்கிலாந்து போய் நிறைய பேர் அடிமைப்படுத்தப்பட்டாங்களாம், நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்களாம். இன்னொன்று என்னென்னா வந்து அந்த ஆயா வேலை பார்க்கறதுக்காக கப்பலில் இங்கேருந்து பயணம் பண்ணி போவோம்ல, கப்பல்லே போய் நோய்வாய்ப்பட்டு நிறைய பேர் இறந்து அந்த கப்பல்ல இருந்து சில பெண்மணிகள், இந்திய பெண்மணிகள் வந்து தூக்கி போட்ட வரலாறு தான் இருந்துச்சாம். இதெல்லாம் வந்து பார்த்து கடந்து வந்து அங்கேயே போய் அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்களா. இப்போ அவங்களோட அந்த கல்லறை கூட வந்து இங்கிலாந்தில் தான் இருக்குது அப்படின்றதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களையும் அப்துல் கரீமையும் வந்து ஒரு சின்னதாக சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. ஸோ அதுக்கு பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா வந்து இன்னும் ரெண்டு புத்தகத்தை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. நான் அதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து அப்துல் கரீமையும் இந்த அந்தோனி பெரா இவங்க ரெண்டு பேரும் வந்து அதிர்ஷ்டத்தால் ஒருத்தவங்க எந்த அளவுக்கு மேலே போனாங்க, மறுபடியும் எந்த அளவுக்கு கீழே வந்தாங்க அப்படின்றதுக்கு வந்து ஒரு உதாரணமாக சொல்லி இந்த பகுதியை முடிக்கிறாங்க. நானுமே அதை படித்து முடிச்சிடுறேன். 1800 முதல் 1900 வரை ஆயா வேலை செய்தால் நிறைய சம்பாதிக்கலாம் என்று வந்த ஆயிரக்கணக்கான இந்திய பெண்கள் அடிமைகள் போல நடத்தப்பட்டதோடு கப்பல் பயணத்தில் நோயுற்று இறந்து போய் கடலில் தூக்கி வீசப்பட்ட சம்பவமும் நடந்திருக்கிறது. புகழ்பெற்ற எழுத்தாளரான வில்லியம் தாக்கரே சிறு வயதில் இந்திய ஆயா ஒருவரால் தான் வளர்க்கப்பட்டதாகவும் தனது பள்ளி படிப்பு முடியும் வரை அந்த ஆயா தன்னுடன் இருந்தார் என்றும் நினைவு கூறுகிறார். இவரை போல இங்கிலாந்தில் ஒரு தலைமுறையே இந்திய ஆயாக்களால் தான் உருவாக்கப்பட்டது. அந்தோனி பெரா வளர்த்த வெள்ளைக்கார பிள்ளைகள் யார், எங்கே இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் தெரியவில்லை. ஆனால் தனக்கென்று ஒரு பிள்ளை இல்லாமல் போய் இறந்து போன அந்தோனியின் கல்லறை இங்கிலாந்தின் பெல்மாட் பகுதியில் கவனிப்பார் இல்லாமல் இருக்கிறது. பெராவும் அந்த அந்தோனி பெராவும் கரீமும் அந்த Abdul Karim இந்த ரெண்டு பேரையுமே லாஸ்ட்டாக சொல்கிறாங்க. அந்தோனி பெராவும் அப்துல் கரீமும் வாழ்க்கை சூறாவளியால் அடித்து போடப்பட்ட மனிதர்கள். இவர்களை சுழற்றி அடித்தது காலனி அரசின் மாற்றமே. சரித்திர மாற்றம் என்பது சுனாமி போல அடிக்கக்கூடியது. அதற்கு சாமானியனும் சக்கரவர்த்தியும் ஒன்றுதான். சரித்திர மாற்றத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டவரும் உண்டு, அதற்கு பலியானவர்களும் உண்டு. இரண்டுமே எப்படி நடக்கிறது என்பதுதான் இன்று வரை பதில் அறிய முடியாத பெரும் புதிரின்னு சொல்லிட்டு இந்த யாரெல்லாம் வந்து தனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து ரொம்ப சாமர்த்தியாக பயன்படுத்திக்கிறாங்களோ அது வந்து இந்த அந்தோனி பெரா ரொம்ப ரொம்ப சாமர்த்தியாக பயன்படுத்தி எந்த குடும்பத்தில் சண்டை வருதோ அடுத்த குடும்பத்தில் போய் அந்த ஆயா வேலை பார்த்து பார்த்து இங்கிலாந்துலேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் இதே Abdul Karim வந்து என்னதான் வந்து விக்டோரியா மகாராணி இருக்கிறவரையும் வந்து பெரிய அளவில் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்க இறந்து போனோடனே வந்து அவரை படிப்படியாக அடித்து மறுபடியும் வந்து இந்தியாவுக்கு அமுச்சு விட்டாங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரை சொல்கிறாங்க. விசுவாசத்தின் விதை அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் தாய்ப்பால் கொடுக்கும் தாதி அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் வந்து இப்போ இந்த வீடியோ இதான் நம்ம பார்க்க வந்தோம். இதுக்கப்புறம் வாஸ்கோடா காமாவின் கடல் பயணம் சொல்லிட்டு அடுத்த ஒரு டாபிக் ஆரம்பிக்குது. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் அந்த வீடியோலாம் வந்து தாண்டி இந்த புத்தகத்தை வந்து வாசிக்க, நம்ம வாசிப்பு பழக்கத்துக்காக தான் வந்து முக்கியமாக இதெல்லாம் வந்து எடுத்து சொல்கிறது. முடிஞ்ச அளவு நேரம் ஒதுக்கி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாப்டர் வாசிச்சாலே வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்களை சொல்லலாம், நிறைய வரலாறுகள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உள்ள பிரச்சனைகளை வந்து ஈஸியாக வந்து ஃபேஸ் பண்ணலாம் இந்த மாதிரி வரலாறுகள் நம்ம படித்து பார்க்கும்போது. ஸோ வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகம் படிங்க. எனது இந்தியா, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.